அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி பல்லி நம் மீது விழுந்தால் என்ன பலன், அதே போல பல்லி நமது வீட்டில் எந்த நாளில் எந்த திசையில் சொன்னால் அதற்கு என்ன பலன், இரண்டையுமே சேர்த்து இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதாவது பல்லி ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரை சொல்லும் திசையும் சொல்லும் நாளும் அதற்கான பலனும் முழுமையாக பார்த்து விடலாம். சரி, முதலில் பல்லி நம் மீது விழுந்தால் என்ன பலன் அதை பார்ப்போம். நமது தலை மீது விழுந்தால், நமது தலை மீது விழுந்தால் கழகம் பிறக்கும் என்று சொல்வார்கள். இது கழகம் அல்லது கவலை அல்லது ஏதாவது தலை போரும் அளவுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கலாம். அதே போல கூந்தல் மீது, அதாவது தலையிலிருந்து கொஞ்சம் இறங்கி கூந்தல் மீது விழுந்தால் அதுவே லாபகரமாக சொல்லப்படுகிறது. சிரசில் விழுந்தால் மரணம் தழுவும் அளவிற்கு ஆபத்தோ அல்லது மரணமோ ஏற்படலாம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல முகத்தின் நெற்றியில் விழுந்தால், அதாவது முகத்தின் நெற்றியில் பல்லி விழுந்தால் மிக மிக அதிர்ஷ்டம், அதாவது பட்டாபிஷேகம், மிகப்பெரிய அளவில் பட்டம் பதவிகள் என நமக்கு கிடைப்பதற்கான அறிகுறியாக அது கருதப்படுகிறது. அதே போல நமது முகத்தில், அது இடது பக்கமோ வலது பக்கமோ முகத்தில் விழுந்தால் நமக்கு ஒரு பந்துகளின் தரிசனம் கிடைக்கும், ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதே போல நமது நெத்தியின் பூர்வம் இரண்டு பக்கமும், இடது பக்கம் வலது பக்கம் இருந்தாலும் எந்த பக்கம் விழுந்தாலும் பரவாயில்லை, நல்லது என்று சாஸ்திரம் நமக்கு எடுத்து உரைக்கிறது. அதே போல நமது உதடு மேல் உதடு மேல் உதட்டில் மேல் உதடு மேல் சொன்னால் நமக்கு நமது பணம் விரயம் என்று சொல்லப்படுகிறது. அதே போல கீழ் உதடு மீது விழுந்தால் தன லாபம் என்று சொல்லப்படுகிறது. உதட்டுக்கு கீழ் உதட்டில் விழுந்தால் லாபம், மேல் உதட்டில் விழுந்தால் நஷ்டம். அதே போல மூக்கின் மீது விழுந்தால் வியாதிகள் நமக்கு வருவதற்கான அறிகுறியாக இருக்கும். சரி, நமது வலது காதின் மீது விழுந்தால் தீர்க்க ஆயுசு என்று சாஸ்திரம் சொல்கிறது. இடது காதின் மீது விழுந்தால், நமது இடது காதின் மீது விழுந்தால் வியாபாரம் பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிற சாஸ்திரம். அதே போல நமது கண்கள் மீது, எந்த கண்களாக இருந்தாலும் சரி, கண்கள் மீது பல்லி விழுந்தால் நாம் சிறைவாசம் செல்ல நேரிடும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல வாயின் மீது பல்லி விழுந்தால் நமக்கு பயத்தை கொடுக்கும் என்றும் சாஸ்திரம் சொல்கிறது. கழுத்தின் மீது பகை என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதாவது கழுத்தின் மீது பல்லி விழுந்தால் பகை என்று சொல்கிறது. அதே சமயத்தில் நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லப்படுகிறது. வலது புஜம், புஜம் என்றால் வலது புஜம், அதாவது வலது தோள்பட்டை என்று சொல்வார்கள். அந்த வலது தோள்பட்டை மீது பல்லி விழுந்தால் ஆரோக்கியம் என்று சொல்லப்படுகிறது. அதுவே இடது பக்கம், இடது தோள் சட்டை, அதாவது இடது தோள் பட்டையாக இருந்தால் அது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், பெண்களால் லாபம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நமது வலது மணிக்கட்டு, அதாவது கையின் மணிக்கட்டு இருக்கிறது அல்லவா, வலது மணிக்கட்டின் மீது பல்லி விழுந்தால் நமக்கு நஷ்டம் ஏற்படும் என்று சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அதுவே இடது மணிக்கட்டு மீது விழுந்தால் நமக்கு நல்ல லாபம் ஏற்படும், அதாவது நல்ல சந்தோஷம், நல்லது என்று சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. அதே போல வயிறு மீது பல்லி விழுந்தால் தானிய லாபம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே போது மார்பு மீது இடது பக்கமோ வலது பக்கமோ இரண்டு பக்கமும் எதிர் விழுந்தாலும் தன லாபம் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் நமது துடை மீது பல்லி விழுந்தால் அது வியாதிகளையும் பல பிரச்சனைகளையும் குறிப்பிடுவதாக சொல்லப்படுகிறது. அதே போல முழங்காலில் விழுந்தால், அது வலதோ இடதோ முழங்காலில் விழுந்தால் நமக்கு நல்லது என்று சாஸ்திரம் சொல்லப்படுகிறது. நமது பாதத்தின் மீது பல்லி விழுந்தால் கடினமான துன்பங்களும் கஷ்டங்களும் வியாதிகளும் வரும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல பிரயாணத்திலும், அதாவது வெளியூர் செல்லும் போது ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படும் நிலை ஏற்படுகிறது. நமது நகங்கள் மீது பல்லி விழுந்தால் நஷ்டம் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல நமது முதுகின் மீது பல்லி விழுந்தால் நம் குலமோ நாமோ ஒரு பெரிய நாசத்தை, அதாவது நஷ்டம், நாசம், பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அதே போல கால் விரல்களில் பல்லி விழுந்தால் பயம் ஏற்படும், அதாவது பிரச்சனைகள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இடுக்கை விரல், அதாவது அந்த பாதத்திற்கு இடக்கை, அதாவது ரெண்டு விரல்களுக்கு மத்தியில் விழுந்தால் துயரம் என்று சொல்லப்படுகிறது. இப்படி நமக்கு பல்லி விழும் சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. அதே போல ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு கிழக்கு பக்கமாக பல்லி சொன்னால் அது நல்லதல்ல, அது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுக்கும். அதே போல அதே ஞாயிற்றுக்கிழமை தென்கிழக்கு பக்கம் சொன்னாலும் தீமையே, தெற்கு பக்கம் சொன்னால் பரவாயில்லை, தென்மேற்கு பக்கம் சொன்னால் நஷ்டம், மேற்கு பக்கம் சொன்னால் சண்டைகள் வரும், வடமேற்கு பக்கம் சொன்னால் வஸ்திர லாபங்கள் நமக்கு கிடைக்கும். இதுவெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை தான். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை வடக்கு பக்கம் சொன்னால் பண லாபம் வரும். அதே போல் வடகிழக்கு பக்கம் சொன்னாலும் பண லாபம் வரும். ஆகாயம், அதாவது ஜெயம் நமக்கு மேலே, அதாவது நமது வீட்டுக்கு மேலே சொன்னால் நம்ம செவுத்தி மீது வால் சுவர் என்று சொல்வார்கள் அல்லவா, அதில் சொன்னால் நமக்கு ஜெயம் உண்டாகும், நல்ல வெற்றிகரமாக இருக்கும், நமது காரியம் வெற்றி அடையும். சரி, திங்கட்கிழமை திங்கட்கிழமை நமது வீட்டில் பல்லி சொல்லும் பலன்களை பார்த்து விடுவோம். கிழக்கு பக்கம் திங்கட்கிழமை கிழக்கு பக்கம் சொன்னால் தன லாபம் ஏற்படும். தென்கிழக்கில் சொன்னால் கழகம் ஏற்படும். தெற்கு பக்கம் சொன்னால் பகை ஏற்படும். தென்மேற்கு பக்கம் சொன்னால் விரோதம் ஏற்படும். மேற்கு பக்கம் ராஜ தரிசனம் நமக்கு உண்டு. வடமேற்கு பக்கம் அது அமங்கலம், ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்கும். வடக்கு பக்கம் நல்ல லாபம் ஏற்படும். வடகிழக்கு நல்ல சுப நிகழ்ச்சி, சுப காரியங்கள் நமக்கு நடக்கும். மேலே அதாவது ஆகாயம் பக்கம் சொன்னால் நமக்கு பெரிய அழிவு பிரச்சனைகளை உருவாக்கும் என்பது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சரி, செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் பள்ளி சொன்னால் எப்படி இருக்கும்? செவ்வாய்க்கிழமை கிழக்கு பக்கம் சொன்னால் நல்லது. தென்கிழக்கு பக்கம் சொன்னால் அது நமக்கு சிக்கலை கொடுக்கும். அதே போல தென்மேற்கில் சொன்னால் பரவாயில்லை, அவ்வளோதான். வடமேற்கு பக்கம் சொன்னால் நிச்சயம் உஷாராக இருக்க வேண்டும். வடகிழக்கு பக்கம் சொன்னால் நமக்கு நல்ல ஆதாயம் உண்டு. அதே போல மேலே அதாவது நமது வால் சோத்தில் சொன்னால் நல்ல லாபம் ஏற்படும். புதன்கிழமை பொறுத்தவரை பள்ளி நம்ம வீட்டில் கிழக்கு பக்கம் சொன்னால் சந்தோஷம், ஓகே. தென்கிழக்கு பக்கம் சொன்னால் நமக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். அதே சமயத்தில் தெற்கு பக்கம் சொன்னால் பீடை, தரித்திரம், பிரச்சனைகள் நமக்கு வரும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே போல மேற்கு பக்கம் சொன்னால் நமக்கு ஓரளவுக்கு சகாயமாக இருக்கும். வடமேற்கில் சொன்னால் நமக்கு நஷ்டம் ஏற்படும். அதே சமயத்தில் வடக்கு பக்கம் சொன்னால் நமக்கு லாபம். வடகிழக்கு பக்கம் சொன்னால் நமக்கு காரியமெல்லாம் வெற்றி ஏற்படும். சரி, வியாழக்கிழமை நமது வீட்டில் பள்ளி சொன்னால் லாபம் என்ன இருக்கும் என்று பார்த்து விடுகிறோம். வியாழக்கிழமை கிழக்கு பக்கம் சொன்னால் நமக்கு நன்றாக இருக்காது, நமக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தெற்கு பக்கம் சொன்னால் தன லாபம் ஏற்படும். அதே சமயத்தில் மேற்கு பக்கம் சொன்னால் நஷ்டம் ஏற்படும். வாயு மூலை சொன்னால் நல்ல வார்த்தைகள், வடக்கு பக்கம் சொன்னால் நல்ல நினைத்த காரியம் நடக்காது. வடக்கு பக்கம் சொன்னால் நினைத்த காரியம் நடக்காது. ஈசானத்தில் சொன்னால் ஓரளவுக்கு நல்லா பரவாயில்லை. அதே போல் வியாழக்கிழமை பள்ளி சொல்வது அவள் நல்லதில்லை, அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். சரி, வெள்ளிக்கிழமை பள்ளி சொன்னால் எப்படி இருக்கும்? வெள்ளிக்கிழமை கிழக்கு பக்கம் பள்ளி சொன்னால் அது சுப வார்த்தை என்று நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல அதாவது நமக்கு ஒரு மூத்தோர்கள் சொல்ல ஒரு தெய்வ வாக்கு என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல அக்னி மூலையில் சொன்னால் அது அலங்காரம், நல்ல அன்று போல நம்ம சந்தோஷமாக இருந்து கொள்ளலாம். தெற்கு பக்கம் சொன்னால் நமக்கு நஷ்டம் ஏற்படும். நிருதி மூலையில் சொன்னால் நமக்கு பிரச்சனை ஏற்படும். அதாவது மேற்கு திசையில் சொன்னால் சந்தோஷம் ஏற்படும். வடக்கு பக்கம் சொன்னால் நமக்கு சில சங்கடங்களை கொடுக்கும். எனவே நீங்கள் வெள்ளிக்கிழமை பள்ளி சொல்வது நமக்கு ஓரளவுக்கு பரவாயில்லை, எந்த மொழியில் சொன்னாலும் கூட சமாளித்துக் கொள்ளலாம். சனிக்கிழமை பொறுத்தவரை கிழக்கு பக்கம் பள்ளி சொன்னால் அது நல்ல வார்த்தை.
அதே சமயத்தில் தெற்கு பக்கம் சொன்னாலும் நல்ல வார்த்தை, மேற்கு பக்கம் சொன்னாலும் நல்ல வார்த்தை, அதே மாதிரி வடக்கு பக்கம் சொன்னாலும் சமரசம் ஆகிவிடும். அதே சமயத்தில் வடகிழக்கில் சொன்னால் நமக்கு ஆபத்து உண்டு. இதை தெரிந்து கொள்ளுங்கள். எனவே நீங்கள் பள்ளி உங்கள் மீது விழும் பலன்களையும் தெரிந்து கொண்டீர்கள். பள்ளி எந்த நாளில் எந்த திசையில் சொன்னாலும் அதுக்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொண்டீர்கள். நன்றி, வணக்கம்.